மதிப்பெண்களை மட்டும் கூட்டுவதற்கல்ல மனப்பாடம், நம் மதிப்புகளை கூட்டுவதற்கு. நம் பாரம்பரியத்தின் மதிப்பை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் இதிகாசங்களையும் இலக்கியங்களையும் மனப்பாடம் செய்ய வேண்டும். இதற்கு உதாரணமாக அருணகிரிநாதர் ஐயா பாடிய திருப்புகழை கூட கூறலாம். முத்தை தருபத்தி திருநகையத்தை கிரை சத்தி சரவண முத்தி கொருவித்து குருவரை என ஓதும் முக்கட்பரமற்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்கத்தமரரும் அடிபேன பத்து தலை தத்த கணைத்தோடு ஒற்றை கிரிமத்தை பொறுத்தொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்தக்கிர தத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பச்சத்தோடு ரச்சி தருவதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பைரவி திக்கொட்க நடிக்க கழு கொடு கழுதாட திக்கு பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடை என ஓத கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு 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 குத்தி புதை புக்கு பிடி என முதுகூகை கொட்புற்றல் நட்பற்ற உணரி வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்த பொருவல பெருமாளே. அருணகிரிநாதரையா முருகனையே தன் மனதில் படமாக்கி கொண்டதால் திருப்புகழை பாடினார். இந்த அஸ்வத் பெனாசிர் முத்தமிழேயே உயிரை கொண்டதால் திருப்புகழை மனப்பாடமாக்கினேன். 7 அடியில் குழியை தோண்டி கீழடி நாகரிகத்தை இந்த உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காண்பித்து தலை நிமிர வைத்தான் தமிழ் இனத்தை. ஆம், நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளான்கள் எலி நகையாடுகின்றன. அவர்களுக்கு என்ன தெரியும் நாம் தமிழ் இனத்தை பற்றியும் தமிழ் மொழியை பற்றியும் அதன் தொன்மையை பற்றியும். கீழடி மக்கள் வெறும் மண்பாண்டங்களை வைத்து வாழவில்லை. அவர்கள் வாழ்க்கை நெறியையே மனப்பாடமாக்கி வாழ்ந்ததால் தான் கீழடி என்ற நாகரிகத்தை விட்டு சென்றுள்ளனர். எதை போட்டாலும் மக்கச் செய்யும் மண் விதை போட்டால் மட்டும் முளைக்கச் செய்கிறது. இதை நாம் இன்று கூறுகிறோம். ஆனால் ஏட்டையும் நோட்டையும் கண்டுபிடிக்கா காலத்திலேயே எந்த பருவநிலையில் எந்த மண்ணில் எந்த விதையை போட்டால் நன்றாக முளைக்கும் என்பதை மனப்பாடமாக வைத்திருந்தான் என் விவசாயி. இப்படி அன்று முதல் இன்று வரை உலகிற்கே உணவளிக்கும் என் விவசாயிக்காக என் பாரதியின் குரல். தேடிச் சோறு நிறம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைக்கூடி கிளப்பருவம் எய்தி கொடங்கூற்றுக்கிறாய் நப்பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
இல்லை இல்லை, எத்தனை புயல் வந்தாலும் எத்தனை வறட்சி வந்தாலும் விடாமுயற்சியால் பசுமை புரட்சி செய்து நாட்டை வளர்ச்சி பாதையில் கொண்டு சென்று நமக்கெல்லாம் உணவளிப்பது விவசாயியின் மனப்பாடம். அண்ணே ராஜா அண்ணே, நீங்கள் பகவத்கீதையை முழுமையாக மனப்பாடம் செய்தால் சிறந்த ஹிந்துவாக வாழலாம். அண்ணே குமரவேல் அண்ணே, நீங்கள் பைபிளை முழுமையாக மனப்பாடம் செய்தால் சிறந்த கிறித்துவராக வாழலாம். நான் குர்ஆனை முழுமையாக மனப்பாடம் செய்தால் சிறந்த இஸ்லாமிய பெண்ணாக வாழலாம். ஏனென்றால் எல்லா புனித நூல்களும் கூறுவது மனிதர்களை பண்படுத்துவதற்காகத்தான், மற்றவர்களை புண்படுத்துவதற்கு அல்ல. அதனால் தான் கூறுகிறேன் மனப்பாடம் செய்ய வேண்டும் என்று. 2016ஆம் ஆண்டு ஹாங்காங்கில் உருவாக்கப்பட்டு 2017ஆம் ஆண்டு சவுதி அரேபிய அரசால் குடியுரிமை பெற்ற முதல் ரோபோட் பெண் தான் சோஃபியா. இதுல சிறப்பு என்னன்னா, சமீபத்தில் மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் நடைபெற்ற சர்வதேச பள்ளிகள் மாநாட்டில் வந்து உரை நிகழ்த்தியுள்ளார் நம் சோஃபியா தங்கச்சி. இது எப்படி சாத்தியமானது என்றால் புரோகிராம் என்ற மனப்பாடமால் தான். மாண்பிருந்தால் மனப்பாடத்தின் குற்றம், மாசிருந்தால் இச்சிறுமியின் குற்றம். நன்றி, வணக்கம்.
ஆடாராடா.